அட வாங்கலைய மக்களா, நீங்கள் வருத்திய என் பிறகு
பாண்டவர்களாகிய ராஜாக்களினுடைய அன்னியோடு இன்று நாட்டிற்கு வரக்கூடிய நாள். அரை நிமிட கானகத்தில் அவர்களை எங்கே தேடப் போகிறேன்? எந்த பிள்ளை பாண்டவரை எங்கே கண்டு நான் தேடுவேன்? தேடிவாரேன் பாண்டவரை. என்னுடைய மக்களாகிய ராஜாக்களும் என்னுடைய அண்ணியாகிய குந்தியம்மனும் தூரத்தில் வரிசையாக வரக்கூடியது தெரிகிறது. தருமனுக்கும் தெரியக்கூடாது, மற்றவருக்கும் தெரியக்கூடாது. என் மகனாகிய பீமனை மட்டும் தனியாக அழைக்க வேண்டும். இதுதான் தருணம். பீமன் தான் பின்னே வருகிறான். அவனை அழைத்துதான் இந்த சூட்சமத்தை சொல்ல வேண்டும்.
தர்மா, உங்களை பார்த்தால் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி அம்மா?
உங்களை அறுப்பு பாத்திரம் போல.
மக்கள் தர்மராஜா, ஒரு பாத்திரத்தின் மேல பாத்திரம் அடுக்கி வைப்பது போல ஐவர் ராஜாக்கள் பின்தொடர்ந்து வருகிறீர்கள் அல்லவா?
ஆமாம்மா,
அந்த அடுக்கு பாத்திரம் போல உங்களை அனைவரையும் நான் அப்படியே அழைத்து செல்கிறேன் அப்பா.
அப்படியே ஆகட்டும்மா, வருகின்றோம்மா.
என் கூட நடந்து வரீங்களா?
கண்ணே பீமா, பொறுமையாக இரு.
அப்பா,
உன்னுடைய தாய்க்கும் உன்னுடைய அண்ணன் தம்பிகளுக்கும் நான் வந்திருக்கக்கூடிய விஷயம் தெரியக்கூடாது.
ஏப்பா இந்த இரவு நேரத்திலே இப்படி நீங்க தன்னந்தனிமையாக வந்து கொண்டிருக்கிறீங்களே, என்னப்பா?
கண்ணே பீமசீனா, ஆமா
நட அண்ணா இருக்கிறா, தாய் இருக்கிறா, நட சென்று பார்ப்போம்.
நீ பீமசீனா, அவர்களுக்கு தெரியக்கூடாது.
வா.
நான் வந்த விவரம் சொல்லவும் கூடாது, நான் வந்தது அவர்களுக்கு தெரியவும் கூடாது.
ஏ தெரியவும் கூடாதா?
ஆமா, நீங்கள் வரக்கூடிய வழியிலே நாட்டினுடைய எல்லையில் ஒரு சூட்சமம் நடந்திருக்கிறது.
ஏப்பா என்ன காரணம்? ஓ, என்ன சூட்சமமா?
ஆமா, உங்களை கொல்வதற்காக சூழ்ச்சி செய்திருக்கிறான்.
எங்களை கொள்வதற்கு என்ன?
பொறுமை பொறுமையாக கோபப்படக்கூடாது.
அப்பா என்ன என்னவென்று புரியவில்லையே.
துரியோதனன் சூட்சமம் செய்திருக்கிறான். ஆமா, அதனால் அதனை அறிந்து நான் உன்னிடம் சொல்லதான் இங்கே வந்திருக்கிறேனே தவிர வேறு வித்தியாசத்திற்கு கிடையாது.
சித்தப்பா, அந்த நயவஞ்சகன் எங்களை கொள்வதற்கா சூட்சம செய்திருக்கானா?
ஆமா, சதி செய்திருக்கிறான்.
என்னப்பா படியப்பட்ட சதி?
உங்களை தடுத்து நிறுத்தி அந்த மாளிகைக்கு கொண்டு செல்வதற்காக ஒரு மந்திரியையும் நியமித்திருக்கிறான்.
ஓ, அப்படியா?
உங்களை கொல்ல என்ன சதி தெரியுமா?
என்ன
கந்தகம், வெடி போய் பெட்ரோல், அரக்கு என்று சொல்லக்கூடிய பொருட்களை ஒன்றாக சேர்த்து மாளிகை கட்டியிருக்கிறான்.
சேர்த்து மாளிகையா?
ஆமா, நெருப்புக்கு உறவான பொருட்கள், எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள்.
அப்படியா? ஓ, ஆ,
அதனால் அந்த மாளிகையில் உங்களை குடிபக செய்து ஐவரோடு உங்கள் தாய் குந்தியவனை 6 பேரையும் கொல்ல சதி செய்திருக்கிறான்.
ஓ, அப்பா, எங்கள் ஆறு பேரையும் கொள்வதற்கு அந்த நயவஞ்சக துரியோதன சதி செய்திருக்கு.
ஆமா ஆமா, புறப்படு புறப்படு, அவர்கள் பின்னே புறப்படு, பின்னே வருகிறேன்.
அப்படியா? அப்படியா?
ராஜா, ஐவரும் ஒற்றுமையாக வருகிறீர்கள் அல்லவா?
ஆமாம்மா.
எங்கப்பா பீமச்சந்திரன் காணவில்லை போல் தெரிகிறது.
அம்மா, நான் இங்கே
இருக்கிறாயா?
இப்போ
இருக்கிறேன்.
அண்ணா, என்னண்ணா பின்தங்கி பின்தங்கி வருகிறா?
தம்பி அர்ஜுனா, தம்பி ஏன் பின் தாய் வரையான் தெரியுமா?
தம்பி அர்ஜுனா,
ஏன்?
தாயுடன் நான் பெரியவன் போகின்றேன், தம்பியாக சகாதேவன் பின் வருகின்றான்.
ஓ
இந்த போகும் வழியிலே ஏதாவது இடையூறு வந்து நின்று
ஓ
வனத்திலே நாமல் கானகத்திலே சென்று கொண்டிருக்கிறோம்.
ஓஹோ
பாதுகாப்பார்.
செல்லும் பொழுது ஏதாவது விலங்குகள் உங்களை தாக்க வருகிறோம் என்று எட்டி எட்டி எட்டா நின்று போய் அப்படி போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வருது.
ஓ
தம்பி அர்ஜுனா,
ஓஹோ
ஆமா,
நம்ம இருவரும் தாயுடன் முன்ன போகிறோம். தாய்க்காக ஒரு இடையூறுனா நாம் பார்க்கலாம். தம்பிமார் இருவர் சிறிய பிள்ளைகள் பின்னால் வருகிறார்கள். தம்பியான பீமனா இருவருக்கும் பாதுகாப்பாக உடன் வரட்டும்.
பீமச்சேனா, தம்பிமாருக்கு பக்க பலமாக இருக்க வேண்டும்.
நடங்களம்மா, பலமாக இருக்கின்றேன்.
தொடங்க போறான்.
வரிசையாக பிறகு
கண்ணே பீமசேனா, அதனால் இருக்கிறார்கள்.
அப்பா, அனைவரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். சிறிது நாம் என்ன தாமதமா சென்றிருந்தாலும் எங்கே சென்றீர்களே என்ன விடைவினார்கள்.
சந்தேகம் வந்துவிடும்.
சந்தேகம் வந்திருக்கிறது.
ஆமா, நான் நாட்டிலே இரவு நேரத்தில் நான் வலம் வரும் நேரத்தில் வரிசை வரிசையாக வேலையாட்கள் சென்று கொண்டிருப்பதை கவனித்தேன்.
அண்ணா, நேரத்தில் ஓ
அதில் ஒருவர் மட்டும் அழுது கொண்டே சென்றார், அழுது கொண்டே வந்தார்.
ஆஹா
இந்த இரவு நேரத்தில் என்ன வேலை நடக்கிறது ஆற்றங்கரை அருகே ஒருவர் மட்டும் எதற்காக அழ வேண்டும் என்று நான் உற்று கவனித்து அவரை தனியாக அழைத்து கேட்கும் போது அவர்தான் கனகன் என்று சொல்லக்கூடிய சிற்ப சாஸ்திரி, மாளிகை கட்டுவதற்கான மேஸ்திரி அவர்தான்.
ஓ கேட்கும் பொழுது ஓ ஆஹா ஏ
அவர்தான் சொன்னார், நல்லவர்கள் பாண்டவர்கள் அவர்களை கொல்வதற்காக துரியோதனன் சதி செய்து மாளிகை கட்ட எத்தனித்திருக்கிறான்.
சதி ஓ
மன்னன் கட்டளை என்னால் மறுக்க முடியவில்லை.
முடியவில்லை.
இருந்தாலும் பாண்டவர்கள் கொல்வதற்காக சதி செய்கிறோமே, துணை போகிறோமே என்ற எண்ணம் என் மனதில் வேதனையாக இருக்கிறது.
ஆஹா
அதனால் தான் அழுகிறேன் என்று அவர் சொன்னார்.
அப்படியா? ஓ ஆஹா
இருந்தாலும் வேலைப்படலாம் நடந்து முடிய தருவாயில் தான் அவரை சந்தித்தேன்.
அப்படியா?
அப்படி சந்திக்கும் போது, ஐயா எதுவும் செய்ய முடியாது, மாளிகை வேலையே முடிந்து விட்டது என்று அவர் சொன்னார்.
ஏ ஏ ஓ
இருந்தாலும் காலை பிடித்து கெஞ்சினேன்.
ஆஹா
அதற்காக மனமிறங்கி என்ன செய்திருக்கிறார் தெரியுமா?
என்ன?
நீங்கள் எப்படி தப்பிக்க வேண்டும்?
எப்படி?
மாளிகையிலே 4 திசையிலும் 4 தூண் கம்பம்.
4 திசையில இருக்கட்டும்.
ஆமா, நடுவிலே ஒரு சிங்க முகம் கொண்ட 5 முகாசிரம் கொண்ட சிங்க முகம் கொண்ட தூண் ஒன்று இருக்கிறது.
ஓ ஓ
அந்த தூணை உதைத்தால் சுரங்கம், பூமியிலே சுரங்கப்பாதை இடும்பாவனம் வரைக்கும் இருக்கும்.
உதைத்தால் ஓ சுரங்கப்பாதை ஆஹா ஏ
அதில் எப்படியாவது உன் தாயையும் அண்ணன் தம்பியவர்களையும் எடுத்து சென்று நீதான் தப்பித்துக் கொள்ள வேண்டும்.
ஏ அப்படியா?
ஆமா
அப்பா, அப்படி இருந்தாலும் நீங்கள் சொல்லிய வண்ணமாகவே நாங்கள் அதையே நான் செய்கிறேன் தந்தையே.
ஆமா, புரோசனன் அதீத புத்திசாலி.
ஓ அப்படியா?
ஆமா, உன்னை களைப்படை செய்ய எத்தனையோ வழிகளை மேற்கொள்வான்.
அப்படியாப்பா?
அவன் செய்யக்கூடிய அந்த சதியிலே நீ விழுந்து விடக்கூடாது, நீ களைப்படுக்க கூடாது.
ஆகட்டும் தந்தையாரே. ஓ ஓய்வெடுத்தால் ஆஹா அப்படியா?
மற்றவர்கள் ஓய்வெடுத்தாலும் கண் விழித்திருந்து தப்பிக்க வழி, நான் சொல்லக்கூடிய வழியை பயன்படுத்தி நீ புறப்பட வேண்டும்.
அப்படி ஆகட்டும் அப்பா.
இதை பயன்படுத்தி யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆகட்டும் தந்தையே.
நான் என்னுடைய அண்ணனாகிய திருதராஷ்டிரனுக்கும் மகனாகிய துரியோதனுக்கும் மற்றவருக்கும் யாருக்கும் சந்தேகம் இல்லாமல் நான் நாட்டிலிருந்து புறப்படுகிறேன்.
ஓ அப்படியே ஆகட்டும் தான்.
ஆமா, பொழுது விடுவதற்குள் நான் நாட்டை அடைய வேண்டும்.
ஓ
நீங்கள் சென்று வருகிற நேரத்தில் தப்பித்துக் கொள்ளுங்கள் கண்ணே.
ஆகட்டும் தந்தையாரே, சென்று வாருங்கள்.
புறப்படுங்கள்.
தர்மராஜா, அனைவரும் ஐவர் ராஜாக்களும் தனியா இருக்கும்படியான தாய் பின்னே தான் வருகிறீர்கள்.
அம்மா.
ஆமாம்மா, ஒன்றுக்கு ஒன்று
யாராவது காரணம்?
அண்ணா பீமாண்ணா மட்டும் அப்போ காணாம போய் விடுகிறார்.
முன்னன் தம்பி அர்ஜுனா,
அண்ணா எனக்கு உச்சா வந்துருச்சுடா, அப்படி போயிட்டு வந்தேன்டா. உனக்கு அடிக்கடி வருதா? அதுக்கு கூட பாவம் வராதா?
தம்பி அர்ஜுனா, தம்பியான பீமன் எங்கே சென்றாலும் அவன் பலவான்.
அண்ணா ஓ
ஐவருக்கும் தாய் குந்திக்கும் பாதுகாப்பான தம்பியான பீமன்.
அப்படியா?
அவன் மீது எப்போதும் சந்தேகப்படக்கூடாது.
ஓஹோ
யாரும் ஒருவருக்கு ஒருவர் சந்தேகப்படக்கூடாது.
ஆகட்டுமா,
நானும் அன்னை முன்ன போகணும், எங்கள் பின்பாக போகலாம்.
ஆகட்டும்.
அம்மா
தர்மா, பீமா, அர்ஜுனா, நகுலா, சகாதேவர்களே,
அம்மா,
மன்னி
பயப்பட வேண்டாம்.
ஆமா,
நமக்கு பக்கத்துணையாக ஆண்டவர் இருக்கிறார்
புறப்படுவோம்.
அசுராபுரம்.
இல்லையா? இந்த அன்னதமான காட்டின் வழியாக நம்ம மெதுவாக புறப்படலாம்.
ஆமா,
பாருங்க
அசுராபுரம் போகலாமா?
வாங்கடா வாங்கடா, ஒரே நெருப்பு குஞ்சியா. வா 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 வா. அந்த வழியா தான் வரீங்களா? வாங்க வாங்க வாங்க.
அம்மா,
போயிட்டே இருந்தீங்க.
யாரப்பா நீ, எதற்காக எங்களை இருங்கள் என்று?
ஏய், இப்ப எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் 7 வருடமாக கன்னி யாத்திரை சென்று என் தந்தையான பாண்டு மகன் இறந்த பொருட்டு யாத்திரை சென்று குறிப்பேற கட்டளை ஈமக்களை கழிக்க வேண்டும் சொன்னார்கள்.
ஆ ஆஹா ஓ ஆஹா.
அண்ணா இவங்கிட்ட என்ன பேச்சு?
இவன் எங்கடா
நாம போலாம்.
பீமா, பொறுமை இருப்பா, அவசரப்படாத.
மாமா கொட்டான் அடிக்க இவனை யாரா கேட்டாங்க?
யாரோ ஒருவர் கேட்கிறார்.
நாம நாட்டுக்கு போலாமா? யாருக்கிட்ட நாம எல்லாத்தையும் பேசிக்கிறேன்.
தம்பி பீமசேனா, அனைவரும் நாட்டுக்கு தான்
அண்ணா
யமகண்டமே இவன் தானே எனக்கு.
போகலாம்னு வந்திருக்கின்றோம். யாரோ ஒரு எதிர்கொண்டு எங்கப்பா போகின்றான் கேட்கின்றார். அவன் யார் என்று?
சீக்கிரம் கேட்டு நடனம்.
இந்த காட்டுல நல்லவர்களும் இரு.
போறது கூட கரண்ட் இல்ல, ஒண்ணுமே இல்ல. தவறி மாளிகைக்கு நெருப்பாச்சுன்னா அசனாபுரத்துலயே பாதி நாடு.
ஆமா ஆமா, நிறைய பேர் அப்படிதான்.
10 விரல மோதிரம்.
அம்மா, நாமல் ஐவர்களும் அசுராபுரம் பக்கம்தான் இருக்கிறது, வெகு தூரம் கிடையாது.
தர்மராஜனே, ஆமா, அருகாமையில் வந்து விட்டோம் இல்லையா?
அருகாமல போறோம். வருகிறோம். வரும்போது யாரோ ஒருவன் வந்து ஐயா எங்க வரிசை வரிசா போகின்ற கேட்கின்றேன். யாராக்கம்?
ஐயா
இந்த நாட்டுல மந்திரி மந்திரி புரோசன மந்திரி.
புரோசன் மந்திரியா?
அசனாபுரத்துக்கா?
ஆமா, அஸ்னாபுரத்துல மந்திரி வேலை பாக்குறோம் நான்.
அப்படியா? என் தம்பியான உத்தமனாக துரியோதனத்தில் இருக்கின்றாயா?
ஆமா ஆமா, அங்கதான் சாமி தான்.
அப்படியா?
நீங்க யாத்திரை போய் வந்து
வரமானமா போலாம். இங்க வந்துட்டு என்ன பேசி
கண்ணே பீமசேனா, பெரியப்பா பீன்றெடுத்த உத்தமனாக துரியோதன இடத்துல அவர்
அண்ணா? ஓ
இவனை யாரா கேட்டா?
மந்திரியா இருக்கின்றாரா? அதனால நம்மளை அழைத்து பெரிய தந்தையாக விதிரப்பெருமானத்தில் விடுவதற்கு பெரிய தந்தையாகிய திருநாட்டி மாநிலத்தில் அழைத்து செல்வார்.
ஓ
அவர் என்ன என்று அறிந்து வருகின்ற
பீமா, உன்னை பார்த்தாலே அந்த ஐயா பயந்து ஓடுவது போல் தெரிகிறது.
ஒரே ஒரு புர்ருன்னு முடிஞ்சு போச்சு.
சற்று ஓரமாக இருக்கலாம்.
என்ன என்னமோ புர்ருனுது.
இப்படி வரீங்களே, நான் அவங்க கூட தானே பேசுறேன், உனக்கிட்ட பேசணும்.
கண்ணே மந்திரியாரு,
மகாராஜா.
என் பெரிய தந்தாராக இளையரக்கூடிய திருநாட்டு மகாராஜா ஈன்றெடுத்த உத்தரமாக என் உடன்பெறவா தம்பி துரியோதனன் அவனிடத்தில் மந்திரியா இருக்கின்றான்.
ஆமா ஆமா, வேலை பார்க்குறோம் சாமி.
நான் வந்திருக்கின்றேன். அப்படி வந்திருந்தால் அசனாபுரம் செல்லலாம் என்று ஒரே நோக்கத்தோடு தாயோடு வந்து.
இல்ல இல்ல, உடனே அஸ்னாபுரம் போக ஆகாது.
அப்படியா?
யாத்திரை போய் வந்த உடனே அந்த வேகத்துல அஸ்னாபுரம் வரக்கூடாதுன்னு
பொழுது அசமா இருக்கிறது.
உங்களுக்கு மாளிகை கட்டினிக்கிறாரு. மாளிகை
என் தம்பியான துரியோதனன்.
என்ன நீங்க
சொல்லு மகாராஜா.
தர்மராஜனே, அந்த ஐயா என்ன சொல்லுகிறார் எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை.
அம்மா, நாமல் வந்து இருக்கின்ற யாரான முறித்து வந்தத உடனே நாட்டில் கால் வைக்க கூடாதா அசனாபுரத்தில்.
முடித்து விட்டு நாட்டுக்கு போ. அப்படியா?
அதனால என் பெரியப்பா பிள்ளை விளையக்கூடிய துரியோதன் தம்பியா துரியோதனன் நாம ஒரு இரவு தங்குவதற்காக மாலை கட்டியிருக்கின்றாராம்.
அப்படியா?
அங்கே
நீங்க எல்லாம் பூரா ஒரு ராத்திரி இதில் தங்கி தூங்கி எழுந்து போகட்டும்னு மாளிகை மாளிகை எப்படி இருக்குது பாரு, அசதியாக்கும்.
நடந்து வந்தது அஸ்தமா இருக்கும். மாலையை பார்த்தா அவள் விசித்திரம் இருக்கிறது.
கொஞ்ச நேரம் இதுல படுத்து தூங்கி எழுந்து அப்புறம் காத்தாளுக்கு போயிருக்க.
கன்னியா மந்திரி,
தர்மராஜனே,
என்ன சிரிக்கிற மாதிரி இருக்குது?
இல்ல அண்ணன் தான் சொன்னார்.
உன்னுடைய பெரிய தந்தைக்கு எவ்வளவு பாசம் பார்த்தியா? உங்கள் மீது எவ்வளவு ஒரு பற்று.
யார் மீது பாசம் அம்மா?
உங்கள் மீது தான்.
பிள்ளைகள்
ஐவர் ராஜாக்கள் மீது உன் பெரிய தந்தையார் இருக்கும்படியான என் மாமாவுக்கு பாசம் அதிகமாக இருக்கிறது.
ஓ ஆ
அம்மா, அவருக்கு
பெரிய தந்தையாரை விட
ஆமா,
நேத்திரம் இல்லை நம்மளை பார்ப்பதற்கு.
ஓ
அதனால அவர் ஈண்டெடுத்த உத்தம புத்திராக விளையக்கூடிய என் தம்பி துரியோதனன் அண்ணனைய தர்மன் தாய் குந்தையோடு அனைவர்களும் கால்நடை நடந்து வருகிறார்.
ஓஹோ ஓ
ஒரு இரவு தங்கி இந்த மாலையிலே போகட்டும் என்று
அடாடா ஆ
ஓய்வெடுத்து செல்லலாம் என்று
கை காலெல்லாம் ரணமாக வலிக்கும்.
விசித்திரமாக
அதனால தம்பிமார் அனைவரும் சற்று நேரம் ஓய்வெடுத்த பிறகு நாட்டுக்கு வர வேண்டும் என்பதற்காக நல்ல எண்ணத்தோடு சொல்லியிருக்கிறான்.
தம்பி பீமசேனா, நாமல் இரு
அண்ணா, நாமெல்லாம் அந்த மாளிகையில் தங்கிட்டு போகணும்னு சொல்லி யார் மாளிகையை கட்டிருக்கிறது?
என் தம்பியாக உடன் பெறவாத என் தம்பி துரியோதனன் தான்.
ஓ, துரியோதனன் கட்டியிருக்கிறான் இந்த மாளிகை.
ஆமா ஆமா, கண்ணே
அப்பா இந்த மாளிகையில நம்ம தங்கணும்.
கண்ணே பீமசேனா, ஏன்னு கேளு.
ஏ ஆஹா
நாம இதுவரைக்கும் 7 வருடமாக படுக்க ஊடி கிடையாது.
ஓ
அங்கங்கே ஆற்றங்கரையில குளித்து ஆற்றங்கரையோரம் மணலிலும் மரத்தடியிலும் நாம் தாய் குந்தியோடு 6 பேர் உறங்கியிருந்தோம்.
ஓ ஆஹா ஆமா.
தம்பியான துரியோதனன் நம்மளை அறிந்து நம்ம சித்தப்பா பிள்ளைகளை விளையாடக்கூடிய பாண்டவ ராஜாக்களும் இப்படி 7 வருடமாக காலங்கழித்து வருகிற ஒரு இருவாகலும் நல்லா நிம்மதியாக தூங்கட்டும் என்று அழகான மாளிகை அதை பார் கட்டியிருக்கிறார்.
ஆஹா ஓ இந்த மாளிகை
நேரம் ஆகுது, தூங்குங்க, வாங்க போலாம்.
அதே மந்திரியாரே,
விமர்சனா, பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்,
படுத்துருந்துதான்.
ஆஹா
அதை விடுத்து
ஆமா
ஓஹோ
நம்ம நாட்டுக்கு திரும்பினால் ஏதாவது நமக்கு ஆபத்து வரும், தவறாக எடுத்துக்கொள்வார்கள்.
அம்மா, இப்போது தம்பியான துரியோதனன் மந்திரி விடுத்திருக்கின்றார்.
ஆகையாலே ஆமா,
எதிர்நோக்கி இங்கு இருங்கன்னு சொல்லியிருக்கின்றார். தர்மமே ஜெயம் என்று அந்த மாலைக்கு சென்று நாம் அனைவர்களும்
ஓ ஆஹா
இந்த மாளிகை
ஒரு இரவு தங்கி இறைவன் செயல் எப்படி நடக்கட்டும்.
தர்மராஜனே பயப்பட வேண்டாம்.
அம்மா
அதாவது இந்த மாளிகையில் அரக்கு மாளிகையில் ஒரு நாள் தங்கிவிட்டு பிறகு விடிய காலையில் நம்ம புறப்படலாம்.
ஆமா,
வாருங்கள்.
இந்த மாளிகை அவள் நட்சத்திரம் இருக்கிறது. நாம் அனைவரும் சென்று சாப்பாடு அருந்து விட்டு படுத்து உறங்கி விடிய காலம் எழுந்து போலாம்மா.
ஓய்வு எடுத்துக்கொண்டு பிறகு புறப்படலாம்.
மாளிகை பார்த்தால் மிகவும் அழகாக இருக்கிறது அண்ணா.
தம்பிமார்களே, அம்மா, நாமல் ஒன்று வேண்டாம், அனைவரும் சென்று மாலையில உறங்கி விடிய காலம் போகலாம்.
அண்ணா ஆஹா ஆகட்டும் அண்ணா, உடம்பெல்லாம்
ஆகட்டும்பா.
பாருங்கள் அம்மா.
இந்த மாளிகையில நாம ஒரு நாள் மட்டும் தூங்கி இருந்துட்டு போகணும்.
வசதியாக இருக்கிறது.
விடிய காலை புறப்படலாம்.
புறப்படணும், அவ்வளவுதானே
அஸ்தினாபுரம். ஆமா
தம்பி எப்படின்றா எவ்வளவு நம்ம மேல பாசமா இருந்தா தம்பியான துரியோதனன்.
அண்ணா? ஓ, நம்ம மீது பாசத்துல
ஆமா கண்ணு,
பாசத்துல அவன் கட்டிருக்கிறான் மாளிகை.
பாசம் பாசம்.
பாசமான தம்பி துரியோதனன் தன்னை இழந்த பிள்ளைகள் தவிக்கிறேன் என்று சொல்லி தந்தை பெரிய தந்தை திருநாட்டு மாறான் நேத்திரம் வந்தால் நம்மளை பார்த்து அனுசரிப்பார், இப்படிதான் வாழ வேண்டும் என்று புத்தி சொல்வார்.
ஆஹா ஓ ஆஹா ஆஹா
ஆனா அதற்கு மேலாக என் தம்பியான துரியோதனன் நம்ம மீத பாசம் வைத்து இந்த மாலையை அழகா செய்திருக்கின்றார்.
அடடா ஆஹா பாசத்தில இந்த மாளிகை நமக்கு செய்திருக்கிறார்.
அதில் அனைவரும் ஒரு இரவு தங்கி போகலாம். ஆமா
இது
தர்மராஜனே,
அம்மா,
பாசத்திலேயே செஞ்ச மாளிகை.
மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம்.
எது வேண்டாம் அம்மா,
ஓர் இரவு தங்கிவிட்டு பிறகு நாடு திரும்பலாம்.
தர்மமே ஜெயம் என்று என்னுடன் அனைவரும் வாருங்கள். இந்த மாலையிலே ஒரு இரவு தங்கி போகலாம்.
வாருங்கள்
படுக்கலாம் வாங்க.
ஏய், உனக்கு என்னடா அவ்வளவு அவசரமா?
எனக்கு நேரம் ஆகுது, ஒரே நெருப்பு வச்சு.
வாருங்கள், ஓய்வு எடுக்கலாம். வாங்கப்பா.
அம்மா, தம்பி பீமசேனா, அனைவர்களும் இதோ மாலை இருக்கிறது.
நகுலா சகதேவர்களே, அண்ணன்மார்களுடன்
ஆமா,
அந்த மாலையை உள்ள தந்து அனைவர்களும் நித்திர அடைய வேண்டும்.
ஆகட்டும், படுக்கலாம்.
ஏற்பாடு செய்யுங்கள்.
படு படு. ஓரா ஒரே பேண்ட் கூட கேட்டு இல்லாம கிழிஞ்சு போய் கிடக்குது.
பிள்ளைகளா வாங்க போலாம்.
ஒரே நெருப்புச்சு.
வாங்கப்பா.
பணக்காரம் அஜனாபுரத்துல பாதி நாடு. இந்த நெருப்பு வச்சு புர்ருன்னு முடிஞ்சு போச்சு, பக்குன்னு போச்சு.
என்ன
எல்லாம் தூங்குறாங்க, நீ போகலையா?
எதுக்கு?
இங்கேயா நிக்கிற?
நீ ஏன் கேக்குற?
நான் இங்க உக்காந்து கீரை காவல.
எனக்கு கூட யாருன்னா இருந்தா மட்டும்தான் எனக்கு தூக்கமே வரும்.
இது என்னடா பேக்கலாட்டமாக்குது? நான் ஒருத்தனே பாத்துக்கிறேன் போ.
எங்க?
இங்க உக்காந்து பாத்துக்கிறேனா நீங்க தூங்குறதா?
ஓ,
என்ன அழகா போடாடா, எள்ளு கோழிக்கு பொலி வச்சு ஆட்டுக்கு தூங்குனா
என்னது எப்படி தூங்குறது?
தூங்குறது கூட எப்படி தூங்குறதுன்னு சொல்லணுமா உனக்கு? பாரு, எல்லாம் படுத்து தூங்குறான் பாரு, அந்த மாதிரி தான் படுக்கிறியா?
படுக்கலாம்.
படு படு,
ஆமா,
நீ அந்த பக்கம் படு.
இந்த பக்கமா படு.
ஆ தூங்கு, படுத்துன்னு தூங்கு.
படுத்துன்னு தூங்கணுமா? ரைட்டு.
இப்படி கூட யாரா தூங்குவாங்களா? குட்டி குட்டி பாருங்க, சின்ன பிள்ளைங்க இப்படி கொட்டாடு தூங்குதா? அந்த மாதிரி அங்க பாரு எப்படி தூங்குறான் பண்ணி குட்டியாட்டம்.
ஏண்டா?
நீ ஒழுங்கா பாரு, என்ன சூத்து மாடி வருது.
யா,
ஒழுங்கா பாரு, அப்படிலாம் படுக்காத.
நான் அப்படித்தான் தூங்குறது. ஆமா,
சரி, வீட்டுல படுக்கு, அரண்மனைல. இங்க இப்ப இங்க தூங்கு.
இங்க எப்படிடா படுக்கிறது பையா?
படுத்து, நீ படுத்துக்காமியா.
நீ போடாடே, என் உயிரை வாங்குறதுன்னு வந்துக்கிறீங்களா? சரி படு படு, நானும் படுக்கிறேன்.
படுக்கட்டா?
ஆ
பாடி.
ஆமா, இவன் தூக்கான்ல புல்லாட்டு ஓடுறான் அப்பதான். ஏய் படுத்து தூங்கு தூங்க, ஓ
ஏண்டா
தூங்கு, தூக்கம் இல்லையா?
நான் எப்படியா தூங்கினா அப்படித்தானே நான் தூங்குறது.
சரி பாரு பாரு, நான் படுத்துக்கிறேன்.
தூங்குறியா?
ஏன் நீ தூங்கலையா?
ஏன் நீ தூங்கலையா?
ஒரே கொசு தாயில் மக்கள 5 நாள் 4 நாளா ஒரே கடி கடிக்குது.
கொசுங்க வளர்க்குறாங்களா?
அப்ப தூங்க. நான் எப்படி இங்க வந்தோம்?
தூங்குட்டா? அம்மா, நீ ஏன் இங்க வந்து இருக்கிற?
ஆ அப்படியே தூக்கன்னு பிறண்டு வந்துட்டுக்கிறோம்.
அப்படி வந்துட்டியா?
ஆ தூங்கு தூங்கு.
சரி சரி, நீ படு.
நான் எங்க படுக்கிறேன்?
எங்க?
இப்படிக்கா நீ படு.
அங்கயா? ஆ சரி, நீ படு படு.
ஏன் திரும்ப திரும்பி பாக்குறா?
ஏன் நீ நின்னுக்கிற?
தூக்கம் வருது, ஆனா வரலையே. ஒரே நெருப்பு குச்சிடா தையல் மகனே.
என்னது?
ஓட்டாச்சு போறோம், ஓட்டாச்சு போற பாரு, பேண்டெல்லாம் கிழிஞ்சு போய் கிடக்குது.
இன்னத்துக்கு ஒரு பேண்ட் கதி இல்ல.
ஏதோ பமநாடி போ. தூக்கு தூக்கு. தூக்கிடா தூக்கிடா ஒரே. ஏன் அப்படி தூக்கம் வளர்ற?
ஏன் நீ தூங்கலையா?
இல்லையா, அங்க பூரா வெறும் மண்ணே இருக்குது, தூக்கம் வரலையே.
ஏன்? அதனால
இவனை என்ன பண்றது? இவன் தூங்கவே மாட்டான். இவனை இப்படி விட்டா தூங்க மாட்டான்.
டேய், நான் இப்ப தூங்குறேன், நீ தூங்குறியா?
யா தூங்கணும். எனக்கு படுக்காதியா?
எங்க
சரி படு படு, நான் எந்த படுத்துக்கிறேன் படு.
படுக்கட்டா?
டெய்லி மகன் எல்லாம் தூங்கிட்டாங்க. இவன் ஒருத்த மட்டும் யாரு மாட்டும் முழிச்சுட்டே இருக்கிறானே. எனக்கு சொந்தம் சாணி கழுவி வச்சிருவோம் நாட்டுக்குது. அட பகவானே, அங்க வேற பாதி நாடு, அச்சனாபுரத்திலேயே பாதி நாடு சொல்லிட்டாரு.
ஏன் அலற?
இல்ல நாம ஒரு வேலை பண்ணலாமா?
என்ன வேலை?
உனக்கும் தூக்கம் வரல, எனக்கும் தூக்கம் வரல,
என்னான்னு தெரியல, கண்ணே மூணாலும் தூக்கமே வர மாட்டேங்குது.
நம்ம விளையாடலாமா?
தூங்கும் போது கூட என்ன விளையாடுவாங்களா?
இப்படி நம்ம விளையாடணுங்கன்னா அந்த அசதியில தூக்கம் வரும் தானே.
ஓ
நம்ம ரெண்டு பேரும் தூங்கிடலாம். சரி விளையாடலாமா? என்ன விளையாட்டு விளையாடலாம்?
தூங்குற விளையாட்டு விளையாடலாமா?
அதான் உனக்கு வரலையா?
அது தூங்க விளையாட்டு அது இல்லையா?
இவனை எப்படியா ஒண்ணு கபடி ஆட வச்சு காலு கையில சோற வச்சு படுக்க வச்சுட்டு நெருப்பு குச்சி
என்ன
இல்ல இப்படி கபடி ஆடலாமா இப்படி இப்படின்னு சொன்னான்.
எப்படி?
இப்படி இப்படி கபடி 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 கபடின்னு அவங்க சொல்றோம்.
ஓஹோ, ஆடலாமே.
சரி ஆடலாமா? வாடா பெல்ட் போடுறான். இவனை எப்படியா ஒண்ணு உங்க தூங்க வச்சு நெருப்ப வச்சுட்டு பாதி நாடு நம்மளுக்கு.
ஒரே ஒரு குச்சி.
என்னது?
அவன் தான் வரானா கபடி ஆடுறது.
அவன் ஒரே குஞ்சம்.
சரி பெல்ட் போடு.
அதுதான் சொல்றான்.
அவர் அந்த பக்கம், இந்த பக்கம்.
பெல்க்கு. இப்ப யார் முட்டுறதுக்கு வருது?
அவர் வராரு, நான் உட்காந்து வேலைக்கு பார்க்கணும்.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் இருங்க.
நம்ம ரெண்டு பேரும்.
எப்படி வேணா அடிச்சிடலாம்.
எனக்கு பாதி.
சரியா? நீ இப்ப நீ போறியா? நீ ஃபர்ஸ்ட் முட்டிட்டு வாரியா? அப்புறம் நான் போறேன். எப்படி சொல்லுங்க.
கபடி கபடி.
சொல்லு சொல்லு, சவுண்டா சொல்லுங்க.
கபடி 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 கபடி.
யா!
அது ஏன்னா?
இந்த பண்ணு பண்றானே. தோத்துட்டியா?
தோத்துட்டேன்.
ஏய் ஏய், இப்ப நான் வர்றேன்.
சரி, இப்ப அவன் வரானா? அவன் பிடிச்சிடலாம். வா வா வா.
பட்டா அப்படி தோக்கிற மாதிரி இருக்குது.
வா, முட்டிக்கிட்டே தேய்ச்சி போய் சாமி.
அப்பா அப்பா. கபடி.
வா.
கபடி.
உர்ரா.
கபடி கபடி.
உர்ரா.
கபடி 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 கபடி.